என்ன இருமுதாண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கள், வேற இவ்வளவு நேரம் எடுத்திருக்குது?
ஹாஸ்பிட்டலுக்கு போட்டு அப்படியே நான் சுடலைக்குள்ள போட்டு வரேன்.
என்ன சுடலைக்கு போட்டு வாரீங்களோ? உண்மையாவே போட்டு வாரீங்களோ? ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போனா காட்டி சுடலை வீட்டை வேற தெரியாது, ஏன் சுடலைக்கு போனீங்கள்?
அந்த டாக்டர் தானுங்க சொன்னார் போய் சொல்லி. வேணுமெண்டா அவர்கிட்ட கோல் பண்ணி கேளுங்க பார்ப்போம்.
டாக்டர் வேற சுடலைக்கு போய் சொன்னீங்களோ? உங்களை நம்பி ஹாஸ்பிட்டலுக்கு விட்டா இந்த வேலையை செய்யறது. உங்களை நான் சும்மா விட மாட்டேன் சரியா? உங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க விட மாட்டேன்.
First mind your word. இத்தனை வருஷம் என்ற சர்வீஸ்ல இப்படி ஒரு முட்டாள்களை நான் பார்த்ததே இல்லை. சுடலைக்கு போக சொல்ல உங்களை மாதிரி எனக்கும் என்ன வருத்தம் முத்திட்டு என்னோட கோல் பண்ணி பேசுறீங்களே? யாராவது சுடலைக்கு போக சொல்லுவாங்களே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலும்? என்ன விசுக்கோத்து மாதிரி காய்ச்சி கொண்டு வரீங்க? பேக் நேரத்துல எடுத்து டென்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும். சரி, முதல் கதைக்கிறத நீட்டா கதைச்சு பழகுங்க முதல். சரி, என்ன அடாவடித்தனமா கதைக்கிறத எடுத்து ஒரு டாக்டர் மரியாதை போன வையுங்கம்மா, சும்மா எடுத்து விசார் கொடுத்து கொண்டு மனுஷருக்கு வீட்டில் அந்த மனிதன்ற ஒருத்தரோட இருந்து படுற வாடு பத்தாண்டு வேலை செய்ய இடத்துல டென்ஷன் கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ போனை கட் பண்ணுமா, கட் பண்ண போனேன்.
எடுத்து கேட்க அந்த சொல்லுது தான் சுடலைக்கு விடையிலையாமண்டு. என்ன எல்லாரும் குழி வைக்கிறீங்களே?
என்ன கடைசியில் எல்லாருமே சேர்ந்து என்ன குற்றம் போடுறீங்க? அந்த டாக்டர் பொம்பளை தான் சொன்னது. நான் இருமலை காட்ட போனேன், இல்லை காட்ட போக சரி உங்களுக்கு சரியான இருமலா இருக்குது, போய் ஆவி பிடிங்கன்னு சொன்னது. போய் ஆவி எங்க பிடிக்கிறது? சுடலை ஆவிகள் இருக்கும், அதானே சுடலைக்கு போனேன். அப்புறம் சொல்லிட்டு வேற அவத்தி
அட பாவி மனுஷா, இதுக்கு உன்னோட கதை சின்னத்துக்கு கதைக்காம என்னத்துக்குன்னா?
என்ன அவர் அப்படி சொல்றாரு, நீ இப்படி சொல்ற, என்ன என்ன லப்பல ஓடிச்சு கொண்டிருக்கீங்களா? ஒரு மனுஷன உலகத்துல நேர்மையா இருக்க விடாது.